காலை பொழுது மலைகளுக்குள் மறைந்த கிராமம் சிரித்துக் கொண்டிருந்தது. பறவைகள் கூட்டமாய் வானில் சுழன்றன. சாலையின் ஓரத்தில் பசுமை, வாழை மரங்கள், மாடுகள், மனிதர்கள் எல்லாம் ஒன்றாய் ஒரு குடும்பம் போல இருந்தது. அந்த சாலையில் முதலில் தோன்றுவது பால் காய்ச்சும் தாத்தா. அவரது முகத்தில் அமைதியான சிரிப்பு. இந்த பால் இன்றைக்கு எல்லாருக்கும் போதும் என்று மனசுக்குள் சந்தோஷம். அருகே சிறுவன் தம்பி கையில் சிறிய மேளம் மாட்டை நடத்திக் கொண்டு டம் டக் டம் என்று தாளம் போட்டுக்கொண்டே ஓடுகிறான். அவனுக்கு உலகமே விளையாட்டு. அம்மா வீட்டு வாசலில் குழந்தைக்கு சோறு ஊட்டி சிரிக்கிறாள். பாட்டி திண்ணையில் அமர்ந்து அந்த சிரிப்பை பார்த்து கண்கள் நனைகின்றன. இந்த ஊரு இப்படியே இருக்கணும் என்று மௌனமாக ஆசைப்படுகிறாள். விவசாயி அண்ணன் வண்டியில் நெல் மூட்டையை கட்டிக்கொண்டு மாட்டுக்கு மெதுவாக தட்டி, நீ இருந்தால்தான் நாங்க என்று காதில் சொல்லுகிறான். சாலை முழுவதும் மனிதர்கள், மாடுகள், ஆடுகள், யாருக்கும் அவசரமில்லை. அந்த காலை ஆனந்தத்தின் வாசனை கொண்டது. தூரத்தில் பழைய லாரி மெதுவாக செல்கிறது. டிரைவர் கையை உயர்த்தி வணக்கம் சொல்ல குழந்தைகள் குதித்து கையசைக்கிறார்கள். பறவைகள் திடீரென்று மேலே பறக்க அந்த கிராமம் ஒரு ஓவியம் போல நிம்மதியாக சுவாசிக்கிறது. அப்போதுதான் சூரியன் மேகத்துக்குள் மறைகிறான். தூரத்திலிருந்து வரும் சத்தம், சாலை விரிவாக்கம் செய்ய அளவெடுக்கும் மனிதர்கள். பாட்டியின் முகம் மாறுகிறது. விவசாயி வண்டியை நிறுத்துகிறான். சிறுவனின் மேளம் நின்றுவிடுகிறது. இந்த சாலை நம்ம ஊர வெளியுலகத்தோடு சேர்க்கப் போறதாம் என்றொரு குரல். ஆனால் அந்த சாலையோடு மரங்களும் வீடுகளும் அந்த காலை சிரிப்புகளும் மெதுவாக மறையப் போகிறது. பால் காய்ச்சிய தாத்தா அந்த சாலையை பார்த்தபடி மௌனமாக உட்கார்கிறார். அந்த பால் இன்று குளிர்ந்து விடுகிறது. பறவைகள் மீண்டும் பறக்கின்றன. ஆனால் இப்போது அது பிரிவின் பறப்பு. வளர்ச்சி சாலை போட்டது. ஆனால் அந்த சாலையில் ஒரு கிராமத்தின் கடைசி காலை மூழ்கிப் போனது.